ரேஷன்ல ஜாமான் வாங்கிட்டு வரா. என்ன இத்தனோண்டு வாங்கிட்டு வரா? என்ன ஏமா யார
ஐயோ, குடிக்க எரும மாடு குடிக்கவும் மாட்ற ஒண்ணும் மாட்ற.
என்னம்மா ரேஷன்ல ஜாமான் வாங்க போறேன்னா என்ன இத்தனோண்டு வாங்கிட்டு வர?
வாங்கிட்டேனே ஜாமா.
என்னத்த என்னம்மா ஜாமாங்கிற? என்ன பை கூட நிறைய இத்தனோண்டு தான் இருக்கு. என்னம்மா?
நான் என்ன ஜாப்பிங் மாலா போயிட்டு வரேன், பையன் நிறைய ரேஷன் கடைக்கு தானே போயிட்டு வரேன்.
ஆ
என்ன வண்டி சாயுது?
அப்ப நீ உட்கார்ந்தா சாயாம கொஞ்சமா திங்கணும். நல்லா சட்டி சோற தின்னினா.
யார் நானு டயட்ல இருந்து மூணு கிலோ குறைச்சிட்டேன்.
ஆ நல் நல்லா சிம்ரன் மாதிரி,
பாத்தில சிம்ரன் மாதிரி ஆக போறேன். இடுப்பு பாரு, சிம்ரன் மாதிரி கொண்டு வரேனா இல்லையான்னு.
சிம்ரன் அம்மா மாதிரி வேணா ஆகலாம் நீனு.
வாயை உடைச்சிருவேன். இப்ப என்ன உன் பிரச்சனை?
ஏன் பிரச்சனை ஒண்ணும் இல்லம்மா. என்னம்மா அரிசி அரிசிலாம் ஏமா வாங்கல?
வாங்கிட்டேன், மூணு மூணு கிலோ போதும்.
எங்க மூணு மூணு கிலோவா?
ஆமா, இனிமே என்னால இட்லி தோசை எல்லாம் ஊத்த முடியலையா.
ஆ ஊத்த முள்ளாட்டி அப்ப வேணாட்டி நட்டு வையனா.
ஐயோ நீ எத்தனை, அதனால சோத்தாக்கி ஆக்கி மூணு வேளையும் கொட்டலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ மூணு பேர் கோதுமா?
கோதுமை வேணான்னு சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல நான் கே நான் தெரியாம கேக்குறேன்.
சப்பாத்தி என்னால சுட முடியல என்னால.
ரேஷன்ல இருக்கு கோதுமைன்னு ஆக்கியிருந்தாயா? ரேஷன்ல ஆக்குனது கோதுமை, கோதுமை தோசை, கோதுமை புட்டு, கோதுமை சோறுன்னு எனக்காவது செஞ்சிருக்கியா?
புட்டு புட்டு பட்டு அதெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன் நீ சப்பாத்தி தின்னதே இல்ல?
ஆ எங்க சப்பாத்தியா?
போன மாசம் சுட்டேன்னா
என்ன அந்த டோனி சப்பாத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கிறாங்களா, அதை தான் வாங்கிட்டு வந்து தின்னுட்டு கிடக்கேன்.
அந்த சப்பாத்தி மாதிரி அதுதான் நான் பிளாக்ல வித்துருவேன்.
என்னம்மா போட்டு ஏமா இப்படி?
சும்மா சொன்னையா செய்வேன்.
ஆ
என் உடம்பு வந்து முன்ன மாதிரி ஒத்துழைக்க மாட்டேங்குதுயா.
ஏம்மா தயவு செய்து இந்த வார்த்தையை சொல்லாதம்மா. ஏதோ வெட்டி முறிக்கிற மாதிரி இருக்கிறது மூணு பேரு, நாலு பேரு.
நாலு பேரு
அதுக்கு நீ எப்படியும் காலையில ஆக்க மாட்ட.
காலைல சாப்பிடுறதே இல்ல.
ஆஹ் மத்தியானம் எங்கேயாவது வேலைக்கு நான் போயிட்டு அங்கே சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஆமா,
நைட்டு ஒரு வேளை தான் ஆக்குற.
நைட் அந்த ஒரு வேளையும் அங்கேயும் போயிட்டு வர மாட்டேன். உனக்கு எவனும் நைட்டு வேலை வைக்க மாட்டானா?
நைட்டு வேலைன்னா வாட்ச்மேன் வேலைக்கு தான் நான் போகணும். நம்ம கடுப்பை கடுப்பு.
யாராவது சாப்பாடோட நைட்டு வேலைக்கு கூப்பிட்டா போயிருங்கன்றேன்.
ஆ ஆ ஆ நீ ஜாலியா இருக்கலாம்னு பாக்குற நீனு.
அப்பா பிள்ளைங்க எல்லாம். நான் வீட்டுல ராகத்தா இருப்பேன். ஆஹ் ஆமா, ரேஷன்ல நின்றது படப்படன்னு வருது. வா போய் இளநீ வருது,
ஆ ரேஷன் கடையில கும்பலே இல்லை, படப்படன்னு வருதான்.
இளநீ வருது. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி
குட்டச்சி கொன்று உன்னை. எனக்கு ஒரு டீ கேட்கிறேன், அதை வாங்கி தர துப்புல உனக்கு இளநீ வேணுமா?
வீட்டுல வா, அருமையான இஞ்சி டீ போட்டு தரேன்.
சொல்லுமா.
சொல்லிக்கிட்டு தானே இருக்கே, ஜாலியா இருக்குல்ல இன்னைக்கு.
ஜாலியா இருக்கா?
ஆமாயா, சடவுன்னு வீட்டுல, அதனால இப்படி கிளம்பி ரேஷன் கார்டை தூக்கிட்டு ஒடியாந்துட்டேன்.
பொழப்பு நாறிட்டு போய் கிடக்கு. ஆ ஆ
ரேஷன் கார்டு அன்னைக்கு கேக்குறாரு, என்னம்மா எல்லாம் சம்பாதிக்கிறீங்க போல யூடியூப்ல.
ஆ
அந்த சொல்லியே மன வேதனையில இருந்து நீ எந்திரிக்கலையா?
நீ சொல்ல வேண்டியதானே, யூடியூப்ல சம்பாதிக்கிறோமோ இல்லையா, நிறைய செலவாகுதுன்ட்டு.
சொல்லலையா, அவங்கள்ட்ட ஏன் குமரல கொட்டணும்ட்டு பகுமானமா சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏன்? ஆ
அவங்க எல்லாம் என்ன தெரியுமா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க, யூடியூப்ல கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, இவங்க வந்து டாப்பு டக்கரா இருக்காங்கன்னு.
ஆ ஆ
இந்த பாரு எப்படி திரியிறேன்னு. என் பொழப்பு சிரிப்பா சிரிச்சு சீல பேனை குத்துது.
அததான் நான் எது
சிரிப்பா சிரிச்சு சீல பேனை குத்துது. எங்க அத்தம்மா அப்பப்போ சொல்லும், இந்த பொம்பளை சிரிச்சா சிரிப்பா சிரிச்சு சீல பேனை குத்திடுவா, பொம்பளைங்க சீரழிஞ்ச சிரிப்பு சிரிக்கவே கூடாதுன்னு.
என்னன்னு? ஆ யாரு நீனு?
ஆமா,
குட்டிச்சி, வர வர ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு. அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
உடம்புல தெம்பே இல்லாம வெட வெடத்து போகுது காலெல்லாம்.
ஏம்மா தயவு செய்து இந்த வார்த்தை ஆஹ்
ஆட்டு எங்க அம்மா போன் அடிச்சிச்சு, கால்ல தெம்பு இல்லைன்னா உங்க வீட்டுக்கார ஒரு ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து
ஆட்டுக்காலை வெட்டாத, என் காலை வெட்டி வேணா குடி சூப்பு வச்சு.
ஆட்டுக்காலை வச்சு பிரடடியா கயிறு கட்டிருக்காங்க, உளுந்து செத்துறாதையா பாரு.
ஆஹ் அட என்னம்மா போர் அடிக்குதும்மா.
போர் அடிக்குது. இங்க இந்த தெருவுல ஒரு அரை மணி நேரம் நிப்போம், அப்புறம் சந்தேகம் வந்துரும்.
ஆ
அங்கிட்டு போய் இது வளசரவாக்கமா, அங்கிட்டு போய் கொஞ்ச நேரம் நிப்போம், இங்கிட்டு வா கொஞ்ச நேரம் போரூர் சைடு சுத்திட்டு போவோம்.
ஆ
ரெண்டு மணி ஆயிரும். வீட்டுல சோறு ஆக்கி வச்சிருக்கேன். இன்னைக்கு என்ன சாப்பாடு சொல்லு? நம்ம வீட்டுல
அத கா நேத்து ஆக்குனா பழைய சோறு.
பழைய சோறு தொட்டுக்க செம்மையா ஒண்ணு செஞ்சிருக்கேன், துவையல்.
என்ன? ஆ ஆ
போறப்போ தயிரை வாங்கிட்டு போறோம், நல்லா கரைச்சு குடிக்கிறோம், துவையல துவையல வச்சு திங்கிறோம். மணி மூன்றாயிரம் நாலு மணி கரண்ட் வந்துரும், ராகத்தா படுத்து தூங்குறோம்.
ஏம்மா
இன்னையோட இன்னைக்கோட சாப்டர் வந்து நான் அப்படி பத்தியா மெனு கார்டு மாதிரி வச்சிருக்கேன்.
அம்மா ஒ- ஒரு நாளாவது பிரியாணி கிரியாணிலாம் ஆக்குமா?
ஆக்கலாம் ஆக்கலாம் பொறுமையா இல்லையா, காசு வரட்டும் ஆக்கி தரையா.
ஆ இதெல்லாம் ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்க, காசு வரும் காசு வரும் பிரியாணி ஆக்கி தரேன் ஆக்கி தரேன்ட்டு.
ஆ எல்லாம் வீடு வாசனும் கட்டுறாங்கய்யா இந்த இடமா.
ஆ உன்னைய வச்சுட்டு வீடு வாசம் எங்க ஒரு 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 இதை கூட கட்ட முடியாது என்னால.
உனக்கு இது வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ ஏலக்காய் கேட்டில, இத நிப்பாட்ட போறேன்ட்டு, அதுக்காக பாரு ஏலக்காய்.
என்னது? ஆ ஆ
நான் நீ சொன்னில இனிமே உனக்காக நான் ஆன்சர் நிறுத்திடுறேமான்னு, அதுக்காக ஏலக்காய் பத்தியா உன்னோட உடல் நலத்தை கருதி மனசுல வச்சு.
எ- ஆ ம், நான் நான் போறதே இல்லை.
அதுனா யாரு போடுறத இப்பதான் நிறுத்திட்ட.
நானு. ஆ, வேற என்ன வாங்க?
சோம்பு வாங்கிட்டேன்.
சோம்பா?
சோம்புயா
எதுக்குமா பிரிக்கிற?
வாய் ரெப்ரஸா இருக்கும், இதை போட்டாதான் எனக்கு.
ஐயய்யய்யய்ய.
குழம்புக்கு போடுறேனே இல்லையா, அதை எடுத்து நாலு வாயில போட்டு மீண்டும்
ஆ அப்ப நான் வாயில மட்டும் தான் போடுற, குழம்புல எதுவும் போடுறது இல்லை நீனு.
இந்த பாரு, உனக்கு சுகர் வந்துருமேல்ல, அதுக்காக நாட்டு சர்க்கரை
என்னது? ஆ சுகர் பரவாயில்ல. ரேஷன்ல நாட்டு சர்க்கரை எல்லாம் தராங்களாம்மா?
பத்து ரூபா தான்.
பத்து ரூபாயா?
சில்லறை இல்லைன்னாரு வாங்கினேன், அது இல்லையா உனக்கா வாங்க போறேன்.
ஆ
பாமாயில் உங்க அம்மா வச்சுட்டு போன மிச்சம் மாவு இருக்கு.
ஆ ஆமா.
இப்ப போய் மூன்றரை மணிக்கு மேல உட்காந்து முறுக்கு சுட்டுருவோமா?
ஆ
ம் இந்த வேலைகளை இன்னைக்கு செய்வோம். போர் அடிக்குதுன்னு நீனு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்க, நானும் ஏதாவது பேசிருக்கேன். சரி வா, இந்த தெருக்கு போலாமா?
சரி வா போலாம் வா. அந்த தெருவுக்கு போய் பிச்சையாம இருக்க போறோம்.
பிச்சை இருக்கிறையா, கொஞ்ச நேரம் சாந்தியா கடைசி பேசிக்கிட்டு போ, நீ திண்ணையில உட்காந்து போன நோண்டு வா போலாம், வண்டி எடு வாயா. ஏ பர்ச ஒரு நாள் விளாக போடுவோம்.